நண்பர்களே, பில்டிங் பெயிண்டிங் ஒர்க்கில் பட்டி பார்த்து தேய்க்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிக கஷ்டமான வேலையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம பட்டி பார்த்து தேய்க்கும் போது இந்த மாதிரி வந்து ஈஸியாக வந்து தேய்க்கிறதுக்கு எளிமையாக இருக்கணும், பவுட்ரு நல்லா கொட்டணும், ஃபினிஷிங் நல்லா வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது மழை காலத்துலையும் சரி, வெய்ய காலத்துலையும் சரி, அதே மாதிரி பில்டிங்கில் அதிகமான ஈரமாக இருந்தாலும் சரி, எல்லா டைம்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக தேய்க்கிறதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி நல்லா பளபளன்னு கொட்டுற மாதிரி இருக்கிறதுக்கு நான் ஒரு சின்ன ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கோடு காலையில் பார்த்து முடிச்சுட்டு செகண்ட் கோடு வந்து பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே இந்த மாதிரி இருக்கிற சின்ன சின்ன பேட்சை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கோடு வந்து பார்த்துருங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி ஈவினிங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு 5 மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன பேட்சை பார்த்து இல்லையா, நல்லா காஞ்ச உடனே அந்த இடத்துல தேய்ச்சி பாருங்கள். ஃபஸ்ட் அன்றைக்கே 2 கோடு பட்டி பார்த்து அந்த இடத்துல தேய்ச்சி பார்க்குறீங்க, எப்படி கொட்டுதுன்னு பாருங்கள். அதுக்கடுத்து மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சின்ன சின்ன பேட்சை வந்து பார்த்தீங்கன்னா 3 இடத்துல பார்த்துக்கிற சொல்லி அது வந்து ஒரு இடம் வந்து ஃபஸ்ட் அன்றைக்கே தேய்ச்சிட்டோம். ரெண்டாவது நாள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல தேய்ச்சி பாருங்கள். அந்த இடத்துல வந்து பவுட்ரு எப்படி கொட்டுது, தேய்க்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கா இல்லை ரொம்பமா வந்து ஸ்ட்ராங்காக செட் ஆகிட்டு தேய்க்க முடியாமல் இருக்குதான்னு பாருங்கள். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 இடத்துல பேட்ச் பேட்சாக பார்த்துலையே, அப்போ 2 இடத்துல தேய்ச்சிட்டோம். அதுக்கு அடுத்து மூணாவது இடத்துல மூணாவது நாள் வந்து தேய்ச்சி பாருங்கள். அப்போ நீங்கள் செகண்ட் கோடு பார்த்து அன்றைக்கி தேய்ச்சி பார்க்குறீங்க, மறுநாள் தேய்ச்சி பார்க்குறீங்க, அதுக்கு அடுத்து இன்னொரு நாள் தேய்ச்சி பார்க்குறீங்க. இந்த 3 இடத்துல நம்ம பேட்ச் பேட்சாக பார்த்து தான் தேய்க்கும் போதுல நம்மளுக்கு எப்போ வந்து அதாவது பட்டி பார்த்து உடனே தேய்ச்சா கொட்டுதா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் தேய்ச்சா கொட்டுதா, இல்லை 2 நாள் கழிச்சு தேய்ச்சா கொட்டுதான்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் வேலையை வந்து ஈஸியாக அழகாக முடிச்சிடலாம். எதுக்காக நான் சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா பட்டி மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டி செகண்ட் கோடு பார்த்து நல்லா காஞ்ச உடனே தேய்ச்சா கொட்டும். ஆனால் சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் வந்து ரொம்பமா ஈரமாக இருக்குது, அல்லது அவுட்டர் இல்லைன்னா தண்ணி இருக்குது வீட்டை சுற்றி, அது மாதிரி டைமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மழை காலம் இந்த மாதிரி டைமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே தேய்ச்சாலும் சில நேரத்தில் கொஞ்சம் இறுக்கமாக தெரியும். அதுவே ஒரு 2 நாள் விட்டு தேய்ச்சா பல பலன்னு கொட்டுற மாதிரி இருக்கும், அல்லது மறுநாள் தேய்ச்சா ஃபினிஷிங் வர மாதிரி தெரியும். நம்ம எந்த டைமில் தேய்ச்சா ஃபினிஷிங் வருதுன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். இது எதுக்காக நான் அப்படி சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்ச இடம், தண்ணிலாம் இல்லை, பில்டிங்கில் ஈரம் இல்லை, நல்லா காஞ்ச இடமா இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டி பார்த்து 2 கோடு பட்டி பார்த்து காஞ்ச உடனே தேய்ச்சா ஃபினிஷிங் நல்லா வரும். அதுவே பில்டிங்கில் அங்கங்கே ஈரமாக இருக்குது, தண்ணியாக இருக்குது, அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் வந்து பட்டி காஞ்ச உடனே தேய்க்கும் போதில் செகண்ட் கோடு பட்டி பார்த்தாலே அன்றைக்கே தேய்ச்சா ஃபினிஷிங் நல்லா வருதா, தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கா, அல்லது மறுநாள் தேய்ச்சா ஈஸியாக இருக்கா, அல்லது அடுத்த நாள் மூணாவது நாள் தேய்ச்சா நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இதை நான் எதுக்காக சொல்கிறேன் இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு அன்றைக்கே நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன பேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இடத்துல பார்த்துட்டு போயிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிடணும். நீங்கள் அது மாதிரி பார்க்காம பில்டிங் ஃபுல்லாக 2 கோடு பட்டி பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் தேய்க்கும் போது ரொம்ப ஹார்டாக ஸ்ட்ராங்காக இருக்கும், தேய்க்க முடியாது, கஷ்டமாக தெரியும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் அன்றைக்கே வந்து பேட்ச் பேட்சாக பார்த்துட்டு தேய்க்கும் போதில் உங்களுக்கு நம்ம அதாவது நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துல இருக்கிற தட்ப வெப்ப நிலையை பொறுத்து நம்ம பட்டி எப்போ தேய்ச்சா ஃபஸ்ட் அன்றைக்கே தேய்ச்சா நல்லாயிருக்கா, ரெண்டாவது நாள் தேய்ச்சா நல்லாயிருக்கா, இல்லை மூணாவது நாள் தேய்ச்சா நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெண்டு கோடு ஃபுல்லாக ஃபினிஷிங் பட்டி பார்த்துட்டு நீ தேய்க்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால தான் நான் அந்த ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரியான பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த தகவலை மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.